அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை சோமவாரம். இன்றைக்கி சிவன் கோயிலில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடக்கும். மாலை நாலுலேருந்து ஆறு மணிக்கு நடக்குங்க. திருக்கடவூர் தலத்தில் சங்காபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். கார்த்திகை சோமவாரம் விரதம் இருந்து சிவபெருமானை துதித்து சங்காபிஷேகம் கண்டு தரிசனம் செய்பவர்களுக்கு அனைத்து மங்களமும் கிடைக்கும். பார்வதியோட சிவபெருமான் நமக்கு காட்சி தருவார். கார்த்திகை மாதம் சோமவார விரதம் கடைபிடித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நல்ல வாழ்க்கை துணை அமையும். கணவனோட ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். நோய்வாய்ப்பட மாட்டோம். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த விரதம் இருந்தால் நமக்கு குணமாகும். செல்வ செழிப்பாக இருப்போம். குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. உயர் பதவி கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். நோய் இல்லாத வாழ்வு கிடைக்கும். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்திலேருந்து நம்ம விடுபடுவோம். நமக்கு சகல நன்மைகள் உண்டாகும் இந்த சோமவார விரதம் இருந்தால். சிவபக்தர்கள் நிறைய பேர் இந்த கார்த்திகை சோமவாரம் விரதம் கடைபிடிப்பாங்க. திங்கக்கிழமைனாலே சிவபெருமானுக்கு சிறப்பு தான். அன்னைக்கு சிறப்பான பூஜைகள் நடக்கும். சந்திரன் தன்னோட இருபத்தேழு மனைவிகளை சமமாக நடத்தாததால் தக்ஷனால் சபிக்கப்பட்டார். அவரோட சக்திகளும் மங்கத் தொடங்கின. அவர் இறுதியில் தேய்மான நிலையில் இருந்தபோது தன்னை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் தீவிரமாக பிரார்த்தனை செய்து கொண்டார். அவர் பிரார்த்தித்ததால் மகிழ்ந்த சிவபெருமான் அவரை சாபத்திலிருந்து விடுவித்து அவர் தலையில் ஒரு பிறை நிலவாக வைத்தார். பிறை நிலவு தலையில் அலங்கரிக்கும் சிவபெருமான் சந்திரமௌலீஸ்வரர் அல்லது சோமேஸ்வரர். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சந்திரனுக்கு சிவபெருமான் இந்த வரத்தை அளித்ததால் இந்த கார்த்திகை மாதம் சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தால் நமக்கு மன வலிமையும் மன தெளிவும் கிடைக்கும். குழப்பம் இல்லாத சூழ்நிலை உருவாகும். ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் போட்டுக்கிட்டு ஏதாவது குழப்பிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து தெளிவு உண்டாயிடும். சிவபெருமான் இந்த மாதம் ரொம்ப உக்கிரமாக இருப்பார். அவரை குளிர்விக்க ஏராளமான ஆசைகளை பெறும். சிவன் கோயிலில் சங்கு அபிஷேகம் நடக்குங்க. ஆயிரத்தி எட்டு சங்கால் அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா சிவன் கோயில்லையுமே இன்றைக்கி சாயந்தரம் வந்து சங்காபிஷேகம் பண்ணுறாங்க. அதுவும் திருக்கடையூரில் ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த சங்காபிஷேகம். ரொம்ப சிறப்பான திருக்கோயில்கள். நம்ம இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வரணுங்க. கார்த்திகை மாதம் சோமவாரம் விரதம் இருந்தால் சகல நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அத்தனையிலேருந்தும் நம்ம வெளியே வந்துடுவோங்க. அதுலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு நமக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, தெளிவாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரணும்னு யோசிங்க. அதையே போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அதுலேருந்து இந்த பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கோங்க. ஒரு மூணாவது மனுஷன் போல் அதை தள்ளி வச்சு பார்க்க பார்க்க இவ்வளோ தானான்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். நம்ம மனசில் எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் வாழ்ந்தாலே எல்லாத்துலேயுமே நமக்கு தெளிவு கிடச்சிரும். நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக இருந்தால் தாங்க நம்ம கூட இருக்கவங்களையும் அந்த மாதிரி வச்சுக்க முடியும். இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதம் கடைபிடிங்க. சிவபெருமானோட ஆசையை எல்லோரும் பெறுவோம். கடவுள் நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவார். நம்ம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்குங்க. நிச்சயம் நம்பிக்கையோடு செயல்படுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். இன்றைக்கி சாயந்தரம் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சிவன் கோயிலுக்கு போங்கங்க. சங்காபிஷேகத்தில் கலந்துக்குங்க. கடவுள் நமக்கு நிச்சயம் நல்லதையே செய்வார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். ஓம் நமச்சிவாய.